ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்று எதையும் சும்மாவே சொல்லவில்லையே என் பிள்ளை. நீ எல்லாவற்றையும் தீர விசாரித்த பிறகுதான் எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவினை எடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக நம்பி வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நீயாக உருவாக்கி கொள்ளக்கூடாது. இப்போது நீ சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறாய். இப்படியே நீ இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக வாழ்க்கையில் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாய். நல்ல வாழ்க்கையும் உனக்கு கிடைத்துவிடும். இந்த முருகன் நான் அமைத்து தந்து விடுவேன். நிச்சயமாக உனக்கு வாக்கு தருவது முன் முருகன் என்ற நம்பிக்கை இருக்குமானால் இனிமேல் யார் மீதும் சந்தேகப்படாமல் செல்கின்ற பாதை சரியானதுதான் என்ற நம்பிக்கையோடு யாருக்கும் எந்த தீங்கினையும் ஒருபோதும் செய்ய நினைக்காமல் என் பிள்ளை நீ நினைத்தால் லட்சியத்தை மட்டுமே நோக்கி நகர்ந்து சென்றால் உன் வாழ்க்கை சிறப்பாக அழகாக இருக்கும். நீ விரும்பியது எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும். உன்னுடைய தகுதி நல்ல நிலைமைக்கு செல்லப் போகிறது. உன்னை தூற்றியவர்கள் முன்பு நல்ல நிலைமையில் வாழப்போகிறாய், வாழ்ந்து காட்டப் போகிறாய். உன் முருகன் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இப்போது வர வேண்டாம், வராமல் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் நடப்பதை நான் சொல்வேன். உன் வாழ்க்கையில் இது நடப்பது உறுதி, நடந்தே தீரும் என்பது காலத்தின் கட்டாயம். நீ அதற்கான முயற்சிகளை மட்டும் இப்போது செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளையின் வெற்றி உறுதி. ஒருபோதும் முன்வைத்த காலை பின் வைக்காதே. நிச்சயமாக நினைத்தது அனைத்தும் உன் கைகளில் வந்து கிடைக்கும். உன் முருகன் உன்னுடைய வாழ்க்கையை நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல உயரத்தில் அமர்த்தி வைக்கப் போகிறேன். என் பிள்ளை நினைத்தது போல வாழ்க்கையும் அழகாக இருக்கும். அதே நேரத்தில் நினைக்காதது போல செல்வ வளங்களும் அதிகமாகவே உனக்கு கிடைத்துவிடும். இந்த முருகனை நம்புகிறாய் தானே? முருகனை நம்பு தங்கமே. இன்ப அதிர்ச்சி உனக்கு ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. ஏதாவது ஒரு வடிவில் வந்து இந்த முருகன் உனக்கு நன்மை செய்வேன் தங்கமே, உதவி செய்வேன். ஒன்று தெரியுமா? காற்று குறைவாக வீசும்போது படகு என்பது சமாளித்துக் கொள்ளும். அதிகமான வீசும்போதுதான் மனிதன் சமாளிக்க நேரிடும். இதுபோல்தான் துன்பமும். இறைவனின் பரீட்சை அனுபவத்திற்கு இல்லை, அனுபவத்திற்கு மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு பரீட்சை உனக்கு நடத்தப்படும்.
உண்மைதானே? இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறக்காதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கை வாழும்போது வலித்தாலும் வாழ்ந்துவிட. அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் ஒரு நாள். உன் தன்னம்பிக்கையை மட்டும் குறைச்சி எடை போடாதே. உன் தன்னம்பிக்கை உன்னை உயர்ந்த இடத்தில் அமரச் செய்யும். இருக்கும் இடத்தையும் சேர்க்கும் சேர்க்கையும் மட்டும் கவனமாக பார்த்துக்கோ. நடப்பவை அனைத்தும் உனக்கு நன்றாக நடந்துவிடும் வாழ்க்கையில். உன்னுடைய மிகப்பெரிய தோல்வியில்தான் மிகப்பெரிய வாய்ப்பே ஒளிந்திருக்கிறது. இது உனக்கு தெரியாது இப்போது. உன் இலக்கை அடைவதற்கு இடைவிடாத முயற்சி செய். இலக்கை அடையும் வரை அது உன் அருகில் இருந்தால் அதிர்ஷ்டம் உனக்குத்தான் தங்கமே. வெகு தூரத்தில் இருந்தால் நம்பிக்கை இலக்க இலக்கை அடையாமல் போனால் அது அனுபவம். தைரியத்தோடு வேலை செய்து கொண்டே போ. பொறுமையோடு உறுதியோடு வேலை செய்வதுதான் ஒரே வழி. முன்னேறி செல். பொறுமை, தூய்மை, தைரியம், உறுதி இவற்றை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் கொள்கைக்கு மாறாக நடக்காமலும் இருக்கும் வரை அனைத்தும் நல்ல விதமாக இருக்கும். உனக்கு தோல்வி என்பது கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் சாதித்தவர்களின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் யாரிடமும் சொல்ல முடியாமல் குமுறி அழ வைத்த அவமானங்கள் நிச்சயம் ஒளிந்திருக்கும். ஏன்னா அவமானங்களும் புறக்கணிப்புகளும் உனது லட்சியத்தை நீ அடைந்து கொள்ள உனக்கு உதவிடும். கஷ்டங்கள் உன்னை நெருங்கும் போது அதற்கு யார் காரணம் என தேடுவதை விட அதன் மாற்று வழியை தேடுவதுதான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரும். நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கை உனக்கு சாதகமாக்கிக் கொள். அது வாழ்க்கையில் மன நிறைவையும் அமைதியும் ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் முறையில் பயன்படுத்த தவறும் போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அதனால் தான் உன் முருகன் சொல்வதை கேள். மகிழ்ச்சியான நாட்களை தொடங்க காலை எழுந்ததும் உனக்கு இருப்பதை வைத்து மனநிறைவோடு எழுந்து கடைப்பிடித்து விடு. வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. இன்னொன்றையும் முருகன் இந்த நேரத்தில் சொல்கிறேன் கேள். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதே. ஏன்னா அடிகளை விட அது தரும் வலிகள் தான் அதிகம். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறவே ஆறாது. உன்னுடைய சாமர்த்தியம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது தங்கமே. தடுமாற்றம் இல்லாமல் செய்யும் தவறுகள் எல்லாம் தவறு என்ற கணக்கில் சேராது. உண்மைதானே? உன்னை ஒருவர் உன்னை அவமானத்தால் எந்த அளவுக்கு உருக்குகிறார்களோ அந்த அளவிற்கு நீ பிரகாசமாக மாறி நிலைத்து நிற்பாய். எப்படி? வைரத்தைப் போல. கவலை கொள்ளாதே, உன் முருகன் உனக்கு நான் இருக்கிறேன். ஆனால் ஒன்று, இந்த காலத்தில் சொந்த பந்தங்கள் மீது அதீத பாசம் வைக்காதே. தேவைக்கு பயன்படுத்தி விட்டு குப்பையில் தூக்கி எறிவார்கள்.
அப்படிப்பட்ட கேவல பறவைகள் வாழும் உலகம் இது. தனித்து வாழ்ந்து பெருமையோடு மறைந்து விடணும். அதுதான் சால சிறப்பு தங்கமே. அதிகமான கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தாலே கலங்கி விடுகிறாய். கலங்காதே, துணிந்து நில். கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவதென்னவோ சின்ன சின்ன அலைகள் தானே. எனவே காணுவதை காட்டிலும் கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்திடு. உனக்கு தேவைப்படும் இடத்தில் நீ அழைக்காமலேயே உன் முருகன் உன்னருகில் இருப்பேன் தங்கமே. எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன், நிச்சயமாக காப்பேன். செல்வம் என்பது நிறைய பணமும் பொருளும் வைத்திருப்பது அல்ல, இருப்பது போதும் என்ற மனநிலையில் இருப்பதுதான் மகிழ்ச்சி. எந்த ஒரு செயலை செய்யும் போதும் உடல் மனம் இரண்டும் இணைந்து முழு ஈடுபாட்டோடு விருப்பத்தோடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பது மிகப்பெரிய பாக்கியம். சோகமாக இருப்பது உனக்கு நீயே இழைத்து கொள்ளும் துரோகம். எது வேண்டும்? ஆனந்தமாக இருப்பது தானே, அதுதான் உனக்கு பாக்கியம். உன் மகிழ்ச்சிக்காக உன் நேரத்தை பயன்படுத்தினால் மற்றவர்களை குறை கூற நேரம் இருக்காது. பிறரிடம் இருந்து எதிர்பார்ப்பதுதான் ஏமாற்றம் வர காரணம். உன் தேவைகள் அனைத்தையும் நீயே பூர்த்தி செய்ய முயற்சி செய்ய. எதை பற்றியும் அளவிற்கு அதிகமாக யோசிக்கிற வியாதியே மிக மிக பயங்கரமானது. ஏன்னா அது உன்னையும் சந்தோஷமாக இருக்க விடாது, சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க விடாது. யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. நான் சொல்வது புரிகிறது தானே? நிச்சயமாக உனக்கு, என் பிள்ளையான உனக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.